Hello friends, mister V O T Tamil. கஷ்டங்களை நீக்கும் குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொருவரும் அவர்களுக்கென்று தனித்தனியாக குலதெய்வம் என்று ஒன்று இருக்கும். பொதுவாக குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை எந்த நட்சத்திர நாளில் வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும் என்பதை தான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். ஒருவர் வாழும் இடத்தில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்தையும் தன்னுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தையும் முறையாக வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவதின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுபோல்தான் குலதெய்வத்தை வழிபடக்கூடிய நட்சத்திர நாள் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த நாள்தான் உத்திர நட்சத்திரம். மாதம் மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளன்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எவர் ஒருவர் உத்திர நட்சத்திரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இப்படி அந்த உத்திர நட்சத்திர நாளன்று குலதெய்வத்து கோயிலுக்கு சென்று பதினாறு வகையான அபிஷேக பொருட்களை வாங்கித் தர வேண்டும். அந்த அளவுக்கு வசதி இல்லை என்பவர்கள் தங்களால் இயன்ற அபிஷேக பொருள்களை வாங்கித் தரலாம். பிறகு முடிந்த அளவிற்கு மண்பானையில் சர்க்கரை பொங்கல் செய்து குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அப்படி சர்க்கரை பொங்கல் செய்யும் பொழுது அதில் போடக்கூடிய முந்திரியானது முழு முந்திரியாக அதிக அளவில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பக்தர்களால் நமக்கு பல புண்ணியங்கள் கிடைக்கும். உத்திர நட்சத்திர நாளன்று வழிபட முடியாதவர்கள் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பங்குனி உத்திர நாளன்று கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை செய்தல் வேண்டும். முடிந்த அளவிற்கு குலதெய்வத்திற்கு புதிய வஸ்திரம் வாங்கி சாற்ற வேண்டும். வஸ்திரம் வாங்கி கொடுத்து அபிஷேக பொருள்களை தந்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக படைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவதன் மூலம் குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். பொதுவாக அன்னதானம் செய்தாலே நம் கர்ம வினைகள் நீங்கும் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் குலதெய்வம் கோயிலில் பங்குனி உத்திர நாளன்று காய்கறி சாதத்தை நாம் அன்னதானமாக செய்து தர வேண்டும். இதில் மற்றொரு முக்கியமான குறிப்பு என்னவென்றால், குலதெய்வத்தின் சிலையின் உயரம் எத்தனை அடி இருக்கிறதோ அத்தனை கிலோ அரிசி போட்டு அன்னதானம் வழங்குவது மேலும் விசேஷம் தரும். அந்த அளவுக்கு அன்னதானம் செய்ய இயலாதவர்கள் அரிசியை வாங்கி கோயிலில் அன்னதானத்திற்கு தந்துவிடலாம். வாழ்க்கையில் சிறப்பாக விளங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுது இந்த எளிய முறையை மனதில் வைத்துக் கொண்டு வழிபட்டால் கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை காண்பவர்கள் இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.